உங்க கைக்கு வந்துருமா?
நிச்சயமாக மாம்பழம் வாங்காமல் நம்ம போவோமா? சாப்பிட போகிறதுக்கு முன்னாடியே மாம்பழம் எடுத்துக்கிட்டு தானே போகிறோம். ஓ, மாம்பழம் கிடைக்காதா? கிடைக்கும், கிடைக்கும்னு நம்புவோமே. நீங்கள் ஏன் கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்ப இன்னொருத்தர் இருக்குல்ல, அது திரும்ப வந்துருமான்னு கேக்குறேன்.
இல்லையே, அதுதான் தவறு.
ஒன்னாயிருமா இல்ல ஒரே இடத்துக்கு வந்துருமா?
நீங்கள் இப்பொழுது தான் பாயிண்ட் வந்திருக்கீங்க. இன்னொரு விட இன்னொருவரிடம் அந்த மாம்பழம் போகவில்லை. ஏனென்றால் தேர்தல் கமிஷன் முறையான அங்கீகாரத்தை கொடுத்து எங்களுக்கு மாம்பழ சின்னத்தை கொடுத்தது. இப்பொழுது அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்ற நிலையிலே பாமகவை வைத்திருக்கவில்லை. இது எலெக்ஷனில் நிற்கணுன்னா சீட்டு குலுக்கி போட்டு தான் தேர்தல் சின்னம் கொடுக்கணுங்கிற ஒரு நிலைமையில தான் இப்போ இருக்குது. இதுக்கு முன்பு அதிகாரத்தை வாங்கக்கூடிய நிலையை வந்தால் தான் மாம்பழ சின்னம் உரியது என்று சொல்ல முடியும். ஆனால் இவர்கள் போனவர்கள் சாமர்த்தியமாக தங்கள் வீட்டு அலுவலகத்திற்கு அனுப்புங்கள் என்று அவர்கள் ஐயாவுக்கு தெரியாமையே முகவரியை மாற்றி கொடுக்க, அந்த முகவரியை மாற்றி கொடுத்ததுனாலே நாங்கள் தான் அங்கீகரிக்கப்பட்ட தலைவராகிவிட்டோம், நாங்கள் தான் சின்னம், எங்களுக்கு தான் கட்சி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன வேணாலும் சொல்லிட்டு இருங்க. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது அதனுடைய உண்மையெல்லாம் தெரியும். இதை போய் விசாரிச்சுட்டு வந்தாச்சு. எங்களுடைய தலைவரும் இன்னும் இருக்கிற முன்னோடிகளும் போய் அங்கே போய் கேட்டுட்டு வந்துட்டாங்க. அவன் சொல்கிறான், அட்ரஸை மாற்றி கொடுங்கன்னு ஒரு ஹானரபிள் மேன் வந்து கேட்டார், அதனால் கொடுத்துட்டோன்னு சொல்கிறான். அதை எப்படியா கொடுத்தேன்னதுக்கு பிறகு இவ்வளவு சிக்கல் உங்ககிட்ட இருக்குன்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்கிறான். ஆகையினால் இதெல்லாம் விவாதிக்க முடியாது. எங்களை பொறுத்தவரையிலே அந்த சின்னம் எங்களை விட்டு போகவில்லை. எங்களுக்கான கட்சி, எங்கள் கட்சி என்ற உரிமையை நாங்கள் யாருக்கும் விட்டு கொடுக்கவில்லை. உங்களுக்கே தெரியாதா பாட்டாளி மக்கள் கட்சியை உருவாக்குனவர் யார்? உருவாக்குனது யார்? டாக்டர் ஐயா தானே. அவர் இருக்கார், டாக்டர் ஐயா தான் உருவாக்குனது. அதை எப்படி இன்னொருத்தர் உரிமை கொண்டாடலாம்? இதெல்லாம் புரியாமல் பேசுகிறார்கள். ஆகையினால் அதையெல்லாம் நீங்கள் பொருட்படுத்த வேண்டாம். கட்சி எங்களுது, சின்னம் எங்களுது, நாங்கள் தான் கட்சி.
சுப்பிரமணிக்கு.